ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து பதினெட்டாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். மிக அருமையான வேதவசனம். இங்கே வசனத்தின் கடைசி பகுதியில் கூட கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கு. மெய்யாகவே நம்முடைய தேவன் நமக்கு சமீபமாக இருக்கிறார். யாருக்கு சமீபமாக இருக்கிறார் என்ற வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் என்று சொல்லப்பட்டு, இந்த உலகத்தில் எந்த மனிதர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் யாரெல்லாம் அவரை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் தேவன் சமீபமாய் இருக்கிறார். அவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். அவர்களுக்கு ஆபத்துக்கள், வியாதிகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அவரை நோக்கி கூப்பிடும்போது அப்படிப்பட்ட ஒவ்வொரு மனிதர்களையும் தேவன் அவர் உண்மையாய் நேசித்து அவர் சமீபமாய் வந்து உதவி செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். அடுத்ததாக வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தில் மனிதர்கள் அனைவரும் தேவனை நோக்கி பார்க்கிறார்கள். ஆனாலும் ஒரு சில மனிதர்கள் மாத்திரம் உண்மையாய் தேவனை நோக்கி பார்க்கிற மனிதர்கள் உண்டு. அவர்களுக்கும் தேவன் சமீபமாய் இருக்கிறார். இரண்டு வித்தியாசங்கள் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையாய் கூப்பிடுகிறவர்களும் உண்டு, உண்மையில்லாதபடிக்கு அந்த உதவி நேரத்தில் மாத்திரம் அழைக்கிற மனிதர்களும் உண்டு. நாம் அப்படி இல்லாதபடிக்கு எப்பொழுதுமே தேவனை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொரு மனிதர்களும் உண்மையாய் கூப்பிடுகிறவர்களாக இருக்க வேண்டும். உண்மையாய் அழைக்காவிட்டாலும் நம்முடைய தேவன் எல்லா மனிதர்களுக்கும் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். அதை தான் இந்த வசனத்துல தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்துல எந்த மனிதர்கள் என்றாலும் தேவன் அவர்களுக்கு ஆபத்து என்று சொல்லும்போது தேவனை நோக்கி கூப்பிடுவார்கள் என்றால் அவர்களுடைய வாழ்க்கையில எல்லாவித துன்பங்களையும் நீக்கி அவர்களுக்கு தேவன் சமீபமாய் வந்து உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆனாலும் உண்மை உள்ளவர்களை தேவன் எதிர்பார்க்கிறார். இந்த பூமியில எல்லாருக்கும் தேவன் உதவி செய்வார். ஆனாலும் உண்மை உள்ளவர்களை இன்னும் அதிகமாக நேசித்து அவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். தேவனுடைய பார்வையில் நாம் உண்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதை இந்த வசனம் நமக்கு கற்றுத்தருகிறது. உங்களுடைய வாழ்க்கையில ஒருவேளை உங்களுடைய சூழ்நிலையில, ஆபத்துல, தேவைகள் மத்தியில நீங்கள் தேவனை அழைக்கும் போது தேவன் உங்களுக்கு உதவி செய்திருக்கலாம். ஆனாலும் தேவன் உங்கள் இருதயத்தில் உண்மையாய் கூப்பிட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அதனால் நாம் ஒவ்வொரு நாளிலும் தேவனை உண்மையாய் நோக்கி கூப்பிடுவோம். தேவன் நமக்கு சமீபத்திலிருந்து நமக்கு தேவையான எல்லா உதவிகளையும் செய்ய வல்லவராய் இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் ஆண்டவரே உம்மை நோக்கி கூப்பிடும் போதெல்லாம் நீர் எங்களுக்கு செவி கொடுக்கிற தேவன். அப்படியாய் எத்தனை எத்தனை நேரமாக இருந்தாலும் நீர் எங்களுக்கு உதவி செய்து எங்களை ஆசீர்வதித்து மட்டுமாய் நடத்தி வந்தீங்கள். அதற்காக நன்றி. நாங்கள் இன்னும் உண்மையாய் உம்மை நோக்கி கூப்பிட நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. அப்படிப்பட்ட இருதயத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.